தெரியாது. அவர் அதாவது அதுபோல இப்பவும் இந்த நாட்டை காக்க ஒவ்வொரு காடுகளிலும் நமது முன்னோர்களாகிய சாது சன்னியாசிகள் நம்மளை காக்க தவம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களை நாம பார்த்தும் பாராமல் கேலி செய்தும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர் 18 வருஷமா தவம் இருந்தார். சிவபெருமானே நேரடியாக வந்து, ஐயா, இந்த சேத்திரத்தை இந்த சேத்திரத்திலே பாவம் நிரம்பி விட்டது, இந்த பாவத்தை இப்போது நான் சரி செய்தால்தான் வரக்கூடிய சந்ததிகளுக்கு நான் புண்ணியத்தை தர முடியும், ஆகையினால நீ இடத்த காலி பண்றான்னு சொல்றாரு. அவர் முத நாள் போறாரு, மறுநாள் தனுஷ்கோடி அழியுது. இதிலிருந்து ரெண்டு விஷயம் நாம புரிஞ்சுக்கலாம். ஒன்று, ஐயையோ 10,000 பேர் செத்து போயிட்டாங்களே என்று சொல்வதற்கு வழி இல்லை. அவர்கள் அழிய வேண்டுமென்றால் அழிந்துதான் ஆவார்கள். நாம வேதனை கவலை, ஆனால் அதையே நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. அது ஒரு விஷயம். இன்னும் ஒரு விஷயம், இறைவனுக்கு நம்ம தேவை என்றால் கோடிசாமி மறுபடியும் தேவைப்பட்டாரு. கோடிசாமி மறுபடியும் இந்த மக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்க தேவைப்பட்டாரு. அதனால நீ இடத்த காலி பண்றான்னு சொன்னாரு. அதுபோல இறைவனுக்கு நாம உறுதுணையாக அன்பாக, அன்பே சிவம் அதுவே தவம். இந்த உலகத்தில் இருந்து என்னமே கொண்டு போக முடியாது சாமி, எதுக்குமே கொண்டு போக முடியாது என்று தெரிந்த பின்பும் இந்த பாழாய் போன பணத்துக்கு பணம் வேணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் வேணும், கண்டிப்பாக உழைக்கணும், பணம் வேணும். அதுக்காக அடுத்தவருடைய மனதை துன்புறுத்தி, அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தி, இன்னொரு குடும்பத்தை கெடுத்து அந்த பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது பாவம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
எல்லாம் அப்படியே கையை தூக்குங்க.
ஓம் நம.
அப்படியே அப்படியே 3 முறை சுத்தி வாங்க. அப்படியே
நின்ன இடத்துலயே அவங்கவுங்க சுத்திக்குங்க அப்படியே 3 முறை.
ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சிங்கர.
சிவ சிவ சங்கர சிவ சிவ சங்கர சிவ சிவ சங்கர சிவ சிவ சங்கர சிவ சிவ சங்கர.
அப்படியே எழுப்பினே நில்லுங்க, சொல்லுங்க. ஓம் நம சிவாய. கண்ணுக்கு தெரிந்த கடவுளே, சூரிய பகவானே, எங்களுடைய முன்னோர்களுக்கு ராமேஸ்வர சேதுபந்தன புண்ணிய சேத்திரத்திலே எள்ளு தர்ப்பணம் பிண்ட தர்ப்பணம் செய்திருக்கின்றோம்.
சூரிய பகவானே, எங்களுடைய முன்னோர்களுக்கு ராமேஸ்வர சேதுபந்தன புண்ணிய கஷேத்திரத்திலே எள்ளு தர்ப்பணம் பிண்ட தர்ப்பணம் செய்திருக்கின்றோம்.
இதற்கு நீயே சாட்சியாவாய்.
இதற்கு நீயே சாட்சியாவாய்.
எங்களுடைய
எங்களுடைய
ஆசீர்வாத புண்ணிய பலன் எங்களுக்கு கிடைக்கச் செய்வாயாக.
ஆசீர்வாத புண்ணிய பலன் கிடைக்க செய்வாயாக.
பாதம் பணிகின்றோம். ஓம் நம சிவாய.
இப்போ
வேல்சாமி அங்கேருந்து தீர்த்தம் கொண்டு வரலாமா? வீட்டுக்கு கொண்டு வர முடியுமா? அங்கேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து
கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்களிகள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டில் விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுங்க. 4 மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு மகாலட்சுமி வருவா, நல்லா சிறப்பாக வாழலாம். இப்போ பூநூலையும் அந்த இதையும் எடுங்க.
பவித்ரம்
பவித்திரமும் பூநூலும். பவித்திரத்தை பிரிக்க வேண்டும்.
மோதிரத்தையும் பூநூலையும் கழட்டுங்க, எடுக்க சொல்கிறேன்.
பவித்திரத்தை பிரிக்கணும்.
கழட்டி அதில் வச்சுட்டு அந்த பவித்திரத்தை விரித்து பிரிச்சே போட்டுருங்க.
எப்படி எப்படி வைங்க,
அதில் பிரித்து அவர் ஐயா சொல்கிற மாதிரி பண்ணுங்க.
கையில் வச்சுக்கோங்க.
கையிலே வச்சுட்டு பிரித்து வைங்க. பூநூலை அந்த பவித்திரத்தை பிரித்து வைங்க.
இதை கழட்டி விடலாமா?
இதை பிரிச்சுக்கங்க.
கலட்டி பிரிங்க, கலட்டி பிரிங்க, கலட்டி பிரிங்க,
மோதிரத்தை கழட்டி பிரிங்க.
அப்படியே பிரிச்சிடலாம்.
அது அப்படியே இருக்கட்டும்.
கலட்டி
இதை பிரிக்கணும். இந்த மூச்சு அவுத்து
இதை பிரிங்க, இதை கலட்டி பிரிங்க.
இல்லைன்னா கூட அவுத்து
அதான் பிரித்து அப்படியே ரெண்டு கை அப்படியே வச்சுக்கிடுங்க.
அதான் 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 மோதிரத்தடா.
இங்கே உங்களுக்கு பூநூல் தானே எனக்கு
அவுக்கணும்.
ஆல்ரெடி பூநூல் போட்டிருந்தவங்க
அது தள்ளு பாரு, உள்ள வெளியே வந்துடும்.
யாருக்கெல்லாம் பூநூல் வேணுமோ வாங்கிக்கிறீங்க.
அதை தள்ளு, நீளமாக வச்சு தள்ளு உள்ள.
யாருக்கெல்லாம் வேணும்? ஓம் கங்கா யமுனா சரஸ்வதி கோதாவரி நர்மதே சிந்து காவேரி 7 புண்ணிய நதிகளும் இங்கே எழுந்தருளி பிரசாதத்தை எங்களுடைய முன்னோர்களிடம் சேர்க்க வேண்டி உங்களுடைய பாதம் பணிகின்றோம்.
காட்டு சாமி, தண்ணி காட்டு சாமி. கை காட்டு, கை காட்டு, கை காட்டு, கை காட்டு சாமி. கைப்பிடி வச்சுங்க சாமி, கைப்பிடி வச்சுங்க.
அப்படியே தள்ளு தள்ளு, அதை பிடிச்சி அதை தள்ளு, நீளமாக உள்ள தள்ளு. அதான் அதான் இந்தாண்ட நீளமாக இருக்குது அதை உள்ள தள்ளு, அப்படியே உள்ள தள்ளு.
அதே மாதிரி அந்த கோதண்டத்தை அன்னதானம் கொடுக்குறாங்க, கிளம்புறீங்க. அந்த
விளக்கு
கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முடிஞ்சா பத்தால இங்கே வந்துட்டு திருநெல்வேலி கூட்டிட்டு சாமியெல்லாம் விளக்கு சொல்லிட்டு போயிட்டு நீங்கள் பண்ணுற கடமைகளை விட்டுட்டு வாங்க. கூட வரவங்க அவங்க கூப்பிட்டுருவாங்க. இனிமேல் நீங்கள் அதில் யாரும் உங்கள் அப்பா அம்மா யாரும் வந்துருக்காங்கன்னா அதை நீங்கள்
அப்படியே
அப்புறம் வந்த இடத்துல நடுறி.
குளிச்சுட்டாங்க இங்கே எல்லாம் குளிச்சு தொடச்சுன்னு வரலாம்.
முக்கியமாக நீங்கள் தான்.
எல்லாம் அப்படியே பேக் பண்ணி வச்சுக்கோங்க.
அவங்களே சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்றாங்க. முடியுதுலப்பா. பின்னாடி சுத்தி 10.